ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய சேமூரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. மணல் கட்டிடம் இது. வாடகை வரக்கூடிய வீடு. ரெண்டு போர்ஷன் ஹவுஸ் இது. பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு கரண்ட் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட மகாராஜா தேட்டர்கிட்ட ஒரு பத்து போர்ஷன் கொண்ட வாடகை வரக்கூடிய பில்டிங் வந்துட்டு சேல்க்காக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.